கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்ம கடந்த ஆண்டில் 2024 நவம்பரோட நம்முடைய வேத பாடத்தை நாம் விட்டுவிட்டோம். திரும்பி அந்த வேத பாடத்தை நாம் பின்தொடரலாம், தியானிக்கலாம். ஒரு நல்ல சத்தியம் உங்களுக்கு விளக்கி சொல்லுகிறோம். அநேகர் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க, நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சத்தியத்தை கேளுங்க, சத்தியம்தான் சொல்லுவோம், வேறு எதுவுமே இல்லை. பிரியமானவர்களே, இந்த 1 பேதுரு 1:15-16 வாசித்தால் அவர் நம்மளை அழைக்கின்ற தேவன் என்ன சொல்கிறாரு? நான் பரிசுத்தர், உங்கள் நடைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராக இருங்கள், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவனாய் கர்த்தர் நமக்கு சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியத்தில் நாம் இருக்கணும்னா, சத்தியத்துக்கு சாட்சியாக இருக்க வேண்டுமென்றால், சபைக்கு ஒரு நல்ல தூணாக இருக்க வேண்டுமென்றால், கிறிஸ்துவை பின்பற்றி சேவிக்க வேண்டுமென்றால் நாம் பரிசுத்தராக இருக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு ஒரு மாடலாய் நாம் இருக்கிறோம் என்றால் நாம் பரிசுத்தரமாய் இருக்க வேண்டும். ஒரு நீதிமானாய், ஒரு உண்மை உள்ளவனாக, உண்மை கிறிஸ்தவ உள்ளவனாக நாம் இருப்பது ரொம்ப நல்லது பிரியமானவர்களே. அது நமக்கு அடையாளமே நம்முடைய பரிசுத்த வேத புத்தகமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. அதில் உள்ள அப்போஸ்தலர்கள், சீஷர்கள் எல்லாருமே ஒத்துக்கலாம். ஆனால் மற்றவங்க யாரும் நமக்கு முன்மாதிரியாக வைக்கக்கூடாது. ஏன்னா ஊழியக்காரங்க சில டைமில் நல்ல நிலையில் இருப்பாங்க, சில விஷயத்தில் தவறிடுவாங்க. அவனே தப்பு செய்தாரு, நான் என்னான்னு அப்படி போகக்கூடாது. நமக்கு முன்மாதிரி கிறிஸ்து, கிறிஸ்து மாதிரி நம்ம நடக்கணும். அது ஒன்று தான் நமக்கு தெரியும். அது அவர் பரிசுத்தர், நாமும் பரிசுத்தராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆகவே இந்த 2025 ஒரு புது வருஷத்தில் நம்ம தொடங்க போகிற ஒரு நோக்கம் என்னென்று கேட்டால், ஒரு பரிசுத்தம் தான் நம்முடைய லட்சியம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனை தரிசிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இருதயம் சுத்தம் இருக்கணும், அப்போதான் தேவனை தரிசிக்க முடியும். ஒருவேளை தேவன் இந்த உலகத்துக்கு வருவார் என்று கேட்டால், இருதயம் சுத்தம் இல்லாவிட்டால் நாம் தேவனை தரிசிக்க முடியாது. அவர் வரும்போது முதல் எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருக்க வேண்டும். அந்த குரூப்பில் நாமளும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஒரு வேளை அந்த இடத்துல ஆயத்தம் இல்லை என்று சொன்னால் படுத்த படுக்கையில் தான் இருக்க வேண்டும். 1000 வருஷம் ஒரு படுக்கை, அப்புறம் நியாய தீர்ப்பில் போய் அங்கே நியாய தீர்க்கப்பட்டு எரி நரகத்தில் விழுந்து அவதிப்படுறதை விட நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வேத வசனத்தை விசுவாசிக்கிறபடினால, அந்த உபதேசத்து மேலே நம்ம கேட்டு அறிந்திருக்கிறபடினால கர்த்தருக்கு பயப்படுங்க.
கர்த்தருக்கு பயந்தால் எல்லாருக்கும் பயந்திருப்போம். அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை கனம் எல்லாமே வந்துடும். கர்த்தரை நம்ம நினைக்காவிட்டால் யாரையும் மதிக்க மாட்டோம், யாருக்கும் பயப்பட மாட்டோம். அதான் லூக்கா 18 அந்த ஜபத்தை குறித்து சொல்லும்போது ஒரு உதவி ராஜா கிட்ட என் வாழ்க்கை தேறினால் அவர் சொல்கிறார், அவர் நான் தேவனுக்கும் பயப்படாதவன், மனுஷனும் மதியாதவன். இந்த அம்மா எப்பவுமே நம்மை அலட்டி கொண்டு இருக்குது, இனி அலட்டாதபடி நியாயம் தீர்ப்புன்னு இறங்குறான். அவன் ராஜா இருக்கிற உண்மையை சொல்கிறார் பாரு. அது போல நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயந்தால் எல்லாருக்கும் பயந்து அந்த கனத்தை கொடுக்க முடியும். ஒருவேளை கர்த்தரை மதிக்கலைன்னா எப்படிதான் கர்த்தரையும் மதிக்க தெரியாது, மனுஷனையும் மதிக்க தெரியாது. அதனால் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய ஒரு பயம் அது பரிசுத்தத்தை உருவாக்குறது. அந்த பரிசுத்தத்தில் நிலைத்து நிற்க வேண்டும். சரி, எப்படி பரிசுத்தமாய் வாழ வேண்டும்? பல வகை இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரே வகையை சொல்கிறேன். தானியேலு 1ஆம் அதிகாரம் 1லேருந்து ஒரு 10, 15, ஒரு 17 வசனத்தை நம்ம வாசித்தால் அந்த தானியேல் என்ன சொல்கிறாருன்னா, அவர் முதலாவது வந்து யூதாவிலிருந்து அடிமையாய் இந்த பாபிலோன் ராஜ்யத்தில் வந்து சிறைப்பட்டு போகிறார். அங்கேருந்து சிறைப்பட்டு கொண்டு வந்துட்டாங்க. இதில் ராஜா சொல்கிறார், நல்லா திடகார்த்தவன், கல்வியில் தேர்ந்தவன், நிபுணன்னு, நல்லா ஞானியாக இருக்கிறவன், இவங்களெல்லாம் செலெக்ஷன் பண்ணி கொண்டு வாங்க, நம்ம தேசத்துக்கு ராஜா அரண்மனையிலையோ மற்ற எல்லாத்துக்குமே உபயோகம் பண்ணிக்கலாமே. நல்ல காரியம், ரொம்ப ரொம்ப நல்ல காரியம். இந்த புத்தி வேறு யாருக்கும் வராது. கொண்டு போனாங்கன்னா அடிமைப்பட்டு அடிமையாகவே வைப்பான். அவனுடைய தாளந்தை உபயோகம் பண்ண மாட்டான். அடிமை அடிமை அடிமைப்படுத்தி அப்படியே கொன்னுடுவான். அப்படிதான் நம்ம நாட்டுங்களில் மற்ற இடங்களில் நடக்கிற ஒரு நடப்பாதை இதுதான் பிரியமானவர்களே. ஒருத்தருடைய பார்வைக்கு நம்ம அற்பமாக எண்ணப்பட்டோம்னா சாகிற வரைக்கும் செத்த பின்னால் கூட நம்மளுடைய சந்ததி தலைமுறை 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 நம்மை அற்பமாக எண்ணிக்கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட உலகம் இது. ஆனால் தேவனாய் கர்த்தருக்கு நம்ம பயந்தோம் என்று கேட்டால் நம்மை யாராலும் அடிமைப்படுத்த முடியாது. 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் வாசித்தால், தேவன் கிரியினால் மீட்கப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமையாகாதிருங்கள் அப்படிதான் சொல்கிறார். ரொம்ப தெளிவாக சொல்கிறார் நம்முடைய வேத புத்தகம். ஆகவே நாம் கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாக வாழணும், கற்றுக்கணும். அப்போ அந்த தானியேல் அங்கேருந்து இந்த பாபிலோனுக்கு வந்ததுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த செலெக்ஷனில் ஆயிட்டாங்க. இப்போது பல குறிப்பிட்ட நாள் வரைக்கும் ராஜ போஜனத்திலையும் ராஜனுடைய அந்த மதுவினாலையும் மற்ற அலங்காரிப்பினாலையும் எல்லாரையும் அலங்கரிக்க சொல்கிறாங்க. ஆனால் தானியேலு அவர் கூட இருக்கிற அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்க என்னன்றாங்கன்னாக்கா, வேண்டாம், எங்களுக்கு பருப்பு சாம்பாருங்க அந்த மாதிரி ஆகாரத்தை கொடு, அது கொடுக்க முடியாதுன்றாங்க. ஒரு 10 நாள் ஒதுக்கி வச்சு கொடு, எங்கள் முகத்தையும் பாரு அவங்களையும் பாருன்னாங்க. அந்த 10 நாளில் இவங்க தேர்ச்சி பெற்றாங்க. அப்போவே இதே இவங்களுக்கு கண்டினியூ பண்ணுன்ட்டார் ராஜா. சொல்லிட்டாரா? அதே போல் நல்ல அந்த பருப்பு சாம்பார், இறைச்சி இல்லாத, மது இல்லாத, ராஜ போஜனம் இல்லாத இவங்க கேட்ட பிரகாரம் நல்ல புஷ்டியாக திறமையாக நல்ல முகக்கலர்ச்சியாக மாறுறதுனால அந்த நேபுகாத்நேச்சார் அவங்கள அவங்க நாட்டு வேலைக்காரர்களாக, அதிபதிகளாக, பிரதானிகளாக தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்போ இதில் என்ன ஒரு கருத்துன்னா, அந்த தானியேல் சொல்கிறாரு, அவங்களுடைய ஆகாரத்தில் நான் தீட்டுப்படுத்தக்கூடாது. ஒரு தீர்மானத்தோடு அவங்க காலை வச்சு அந்த பரீட்சைக்கு அவர் போகிறார். அப்போ நம்ம தேவனாய் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழணும்னால் நாம் இந்த உலகத்தில் ஒரு தீர்மானத்தோடு தான் வாழணும். நமக்குன்னு ஒரு லட்சியத்தை நம்ம உருவாக்க வேண்டும். நமக்குன்னு ஒரு பாதையை தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்குன்னு ஒரு நண்பர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்குன்னு ஒரு திருச்சபையை தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக ஒரு ஊழியக்காரரை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லாமே நமக்கு தேவையில்லை. நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணுங்க. கொள்கை என்ன சொல்ல போனால், ஒரு வாலிபன் ஒரு பெண்ணை பார்க்க போகிறான், ஒரு வாலிப பெண்ணு ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறாங்க. அவங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுத்தா என்னென்ன சட்டத்திட்டம் போடுறாங்க தெரியுங்களா? இப்படி இருக்கணும், பெண் இப்படி இருக்கணும், இவ்வளோ படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்க்கணும், சிநேகிக்கணும், இப்படி அவங்களும் அப்படியே தான். மாப்பிள்ளை இப்படி இருக்கணும், நல்லா ஜாபாக இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், ஆஸ்தி இருக்கணும். சாதாரண ஆஃப்டரால் ஒரு மேரேஜுக்கு இந்த சட்ட திட்டம்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய அந்த பரிசுத்தமான வாழ்க்கையில் நமக்கு ஏன் ஒரு சட்டத்திட்டம் இருக்கக்கூடாது? சட்ட திட்டம் இல்லாத எந்த ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை அவன் பரிசுத்தமாய் வாழ முடியாதுங்க. என்கிட்ட இருக்குது இது 40 வருஷமாக கடைபிடிச்சுன்னுக்கிறேன். என்னோட சொந்த ஊர் கேஜிஎஃப், கர்நாடகா, கோலார் தங்கையில். அங்கேருந்து இந்த சித்தூர் பட்டணத்துக்கு வந்து ஊழியம் செய்தேன். ஆனால் அங்கே என்ன சட்டத்திட்டம் போட்டேனோ அதை தான் இன்ன வரைக்கும் நான் இருக்கிறேன். தெரியுங்களா?
ஏன்னா அதுதான் அந்த திட்டம் இருந்துச்சுன்னா மிகவும் நெருக்கப்பட முடியும், மிகுந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும், கர்த்தர் எங்களோட இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடியும். அதாவது குற்றம் இல்லாத, தவறுகள் இல்லாத, மற்றவர்களுக்கு மோசம் நாசம் இல்லாத, மிகவும் பரிசுத்தமாக வாழக்கூடிய ஒரு தீர்மானத்தோடு வாழக்கூடிய ஒரு பரிசுத்த வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, நிம்மதி இல்லை நினைக்கிறீங்களா? நிம்மதியோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, திருப்தியோடு, ஆசீர்வாதத்தோடு இருக்கிறோம். ஆனால் ஒன்று தான் குறை, வெளிப்படையாக சொல்கிறேன், ஊழியந்தான் வளரல. ஏன்னா நாங்கள் போடுற கொள்கை அந்த மாதிரி, அதில் பிரயாசப்படுறோம், ஜெபிக்கிறோம், தெய்வ திட்டங்களை திட்டம் தீட்டி வகுத்து செயல்படுகிறோம். அந்த லைனில் போகிறதுனால தான் பல நெருக்கங்கள் வருகிறது, அவ்வளோதான். மற்றபடி எங்கள் வாழ்க்கை கேரக்டரில் எந்த தப்புமே இல்லை. அதுதான் நம்மளோட வாழ்க்கையினுடைய கேரக்டர் தான் ரொம்ப முக்கியங்க. இருதயம் சுத்தமாக இருந்தால் தேவனை பார்க்க முடியும் என்று கேட்டால் ஒரு தீர்மானத்தோடு நாம் இப்படி தான் வாழணும். ஒரு பரிசுத்தத்துக்குள்ள நம்ம நிலை நிற்கணும். ஒரு நீதி இப்படி தான் நமக்குள்ள ஒரு நீதியை நம்ம மனசாட்சியில் வச்சு இப்படி நீதியாக வாழ வேண்டும். ஸ்நேகம் நாம் இப்படி தான் ஸ்நேகிக்கணும். நம்மளுடைய ஐக்கியம் இவங்களோட தான் நம்மளுடைய ஐக்கியம் இருக்கணும். நம்ம அன்பு இவங்கள்ட்ட தான் இருக்கணும். அன்பு கொஞ்சம் ஒரு துளி தடுமாற்றம் என்று கேட்டால் நம்மளோட வாழ்க்கையே பாழாகிவிடும். விசுவாச கப்பல் சேதம் அடைந்து விடும். பவுல் தான் சொல்லுகிறார். ரெண்டு பேரும் விசுவாச கப்பலை சேதம் அடைஞ்சிட்டாங்களாம். ஏன்? இஸ்ரவேல் ஜனங்கள் கூட ரட்சிக்கப்பட்டு பின்வாங்கி போனதுனால அவங்கள அழித்தாருங்குது. அந்த லிஸ்ட்டு நமக்கு கூட வரோம். ஆச்சா, அப்படி இல்லை. நம்ம அந்த தீர்மானத்தில் இந்த தானியேலை போல உறுதியாக இருக்கணும். இவங்க வந்து ஒரு 3 நாள், ஒரு 10 நாள், இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாதம், அதுதான் தீர்மானம் இல்லை. அவன் வாழ்வில மரணம் வரைக்கும் என்ன சொல்கிறீங்க, சர்வ சாதாரணமான ஆகாரத்தையே சாப்பிட்டான். ஒரு காலத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போவேங்க நானே. என்னடா நம்ம வீட்டில் அந்த ஒயிட் ரைஸ் போடுறானே, இது ஒரு ஃபங்க்ஷன்னா என்ன கொஞ்சம் கறி வாங்கி வச்சா என்ன, அப்படிதான் நான் புலம்புறதோட இருக்கட்டும். எத்தனையோ பேரை புலம்பின்னு தான் போவான், காதில் கேட்டுன்னு தான் இருப்பான். ஆம்பா அப்படின்னு மனசில் நினைக்கிறது. அது இல்லையா, நம்மளோட வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் பண்ணிட்டா இப்படி தான்னா அந்த மன உறுதியிலே போகணும். பாரு, இந்த உலகத்தில் 2 வழி இருக்குது. நான் சொல்கிற வழி வேறு. ஒன்று, ரோட்டில் போகிற பஸ்ஸு, சைக்கிள், டூ வீலரு எல்லாமே போகுது.
அதே பூமியில் ஒன்று வழி போகுது ட்ரெயின், அது ஒரே வழியாக தான் போகும். யாருன்னா அதை ஆப்ரேட் பண்ணி இப்படி போ அப்படி போன்னு சொல்லி அதுக்கு வழி திறந்தால் அந்த தண்டவாளத்தை ட்விஸ்ட் பண்ணி விட்டால் அந்த வழியில் போகும். அப்போ தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒரு மைப்பர். நாம் அவருடைய ஆடுகளாக இருக்கிறோம். அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக நாம் இருக்கிறோம். சங்கீதத்தில் அதான் சொல்கிறாரு. அப்போ அந்த மேய்ச்சலுக்குரிய ஆடு எப்படி இருக்கிறதோ அப்படியே கர்த்தரை சேவிக்க வேண்டும். அவரின் நாமத்தின் நிமித்தம் என்னை தேற்றி தம்முடைய நீதியின் பாதைகளிலே நடத்துகிறாராம் பார் ஆண்டவர். நம்ம தீர்மானம் பண்ணினால்தான் அவர் நடத்துவார். தீர்மானமே இல்லை என்றால் அவர் அப்படி நடத்த மாட்டார். இது அடங்காத வெள்ளாடு, வெள்ளாடுக்கு இது பாரு எல்லாத்துக்கும் துடிஞ்சுது அது. அந்த மாதிரி ஆடு எங்கேயும் பார்க்க முடியாது அந்த மற்ற மிருகத்துக்கிட்ட. ஏன்னா எல்லா வகையிலும் துடிஞ்சு போய் துடிஞ்சு வரும். உயிர் போகுது பாரு, அந்த உயிர் போகிற இடத்துல அது அவ்வளோ சுலபமாக போயிட்டு சுலபமாக வரும். ஒன்று பண்ணால் ஒன்றுன்னு போய் நிற்கும். கொர்ராடு ஒன்று பள்ளத்தில் இருந்தால் எல்லாமே பள்ளத்தில் விழும், ஏற தெரியாது. ஆனால் இது அப்படி இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான இடத்துல போய் முனையில் போய் நிற்கும். அதோடு கூட இன்னொரு ஆடும் நிற்கும். ஒரு சிட்டிக்கு இப்படி அப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னா எத்தனையோ அடி பள்ளத்தில் விழுந்து சாக வேண்டியதுதான். யாரும் காப்பாற்ற முடியாது. ஆட்டுக்காரன் நல்ல மேய்ப்பனாக இருந்தாலும் சரி, வேலைக்காரன் நல்ல மேய்ப்பனாக இருந்தாலும் இது ஆகாது இல்லவா. ஏன்னா அவ்வளோ பெரிய அடி ஆழத்தில் விழுந்துடும், அது காப்பாற்ற முடியாது. அதை காப்பாற்ற போக நம்மளும் கூட சேர்ந்து அந்த சதிலேயோ அந்த பள்ளத்தில் வந்து சாக வேண்டியதுதான். ஆனால் அது அல்ல, கர்த்தரை பின்பற்றுகிற ஒரு நல்ல மெய்ப்பனுக்குரிய ஆடுகளாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய வழிகளிலே நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய சத்தியத்தை இரவும் பகலும் தியானிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய தேவ சமூகத்தில் எப்பவுமே கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனை இருக்க வேண்டும். நமக்கு உண்டானவைகளில் நமக்குள்ளே தீர்மானிக்கப்பட்ட அந்த காணிக்கைகளை மட்டும் கொடுத்தா போதுங்க, அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை உருவாக்கும். அதுதான் நமக்கு தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. ஈசாக்கு பஞ்சகாலத்தில் எகிப்துக்கு போக ஆரம்பித்தார். ஈசாக்கு, உன்னுடைய தகப்பனாய் ஆபிரகாம் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்ச போல நீ என் வார்த்தை கீழ்ப்படிந்தால் உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். நீ எகிப்துக்கு போகாமல கானான் தேசத்துக்கு போனார். அப்படியே போயிட்டார் பாரு அவரு.
அந்த காலத்தில் இருக்கிற ஜனங்க குறையிலும் குறைங்க அவங்க தான். ஏன்னு கேளு. இப்போ ஒரு உதாரணமாக நான் இந்த மாதிரி பல இடத்துக்கு போயிட்டு வரேன், என் மனைவிக்கு சொன்னேன்னு வச்சுக்கோ. ஏன் போகிற, என்னத்துக்கு போகிற, எங்கே போகிற, எப்படி விசாரணை. பிள்ளை போகுது, டேய் எங்கடா போகிற இந்நேரத்துக்கு, இருறா வீட்டில் அதட்டுறோம். அதுவும் சிலது போ சொல்லிட்டு போயினே இருக்கும், உங்க சும்மா இரு அப்படின்னுவாங்க. ஆனால் அவங்க அது மாதிரி தான் ஆண்டவர் சொல்லிட்டாருப்பா, நாங்கள் போகிறோம். என்ன மாதிரி விசுவாசம். போனாங்க, சேர்ந்தாங்க, அதில் வந்த உபத்திரத்தை அனுபவிச்சாங்க. அப்புறமா அதனுடைய மேன்மைகளை அனுபவிக்க ஆரம்பித்தாங்க. மற்றவங்க வயிறு எரிஞ்சு சாகிற அளவுக்கு மிக செல்வந்தனாக யார் அமலேக்கர் கேனான் அந்த ராஜா என்ன பண்ணார்? அமலேக்கர் கேனான் தேசத்தை அமலேக்கர், எப்பா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சாரையா, என்ன ஆசீர்வதின்னு காலை பிடிச்சி கெஞ்சிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. யோசேப்பே கர்த்தர் உன்னோடு இருக்கிறாரப்பா, இது வீட்டு வாசல் எல்லாமே நீ பொறுப்பு எடுத்துக்கோ, என் மனைவி மட்டும் விட்டுடுன்ட்டான். இது அவன் மனைவி. நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்குன்னு ஒரு தீர்மானம் பண்ணப்பட்ட ஒரு வழி இருக்க வேண்டும். தாவீது ராஜா சின்ன சில தப்புங்களை பண்ணியிருக்கிறார், அவ்வளோதான். தேவாலயத்தை எப்போ அவர் கட்டலை வானான்னு ஆண்டவர் சொல்லிட்டாரோ அன்னைக்கே அந்த கட்டளை விட்டு தரையில் படுக்க ஆரம்பிச்சிட்டார். சாலமோனுக்காக எல்லாத்தையும் சேர்க்க வச்சு நீ கட்டிக்கோன்னு போனார். அதுதான் ஒரு தீர்மானம். தீர்மானம். யெப்தா, நான் அம்மோன் புத்திரர்கிட்ட போய் சண்டை போட்டு வருகிறேன்ப்பா, என் கண்ணில் எது அகப்பட்டதோ அது உனக்கு காணிக்கன்னு இவன் சொல்லிட்டான். சண்டை போட்டு வரும்போது அவங்க ஒரே கன்னி பெண்ணு எதிர்க்க வரும்போது, ஐயோ நான் வாயை வித்துட்டேன்னு ஆண்டவர்கிட்டன்னொன்னே, பரவாயில்ல கேட்டோம், என் கண்ணியை நான் கழிச்சிட்டு வரேன், நீ அப்படியே தகன பலி செலுத்துன்றா. எப்படி இசைவுக்குது பாரு. ஒரு பொருத்தனையோட தான் நம்ம வாழணுங்க. சும்மா என்ன தானமாக வாழாதீங்க. ஒரு தானியேலை போல ஒரு குறிக்கோளோடு வாழுங்க. யாபேசு, ஆண்டவரே தீமை என்னை விட்டு அகன்று போகட்டும், என்னை ஆசிரித்து என்னை எல்லையை பெரிதாக்குன்னு ஒரு தீர்மானத்தோடு தேவ சமூகத்தில் ஜெபித்தார். தேவன் அவருடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டார், ஆசீர்வதித்தார். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தீர்மானம். ஜெபத்தில் ஒரு தீர்மானத்தோட ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு தீர்மானத்தோட ஒரு காரியத்தை செயல்பட்டு பாருங்க. ஒரு தீர்மானத்தோட கர்த்தரை தேடி பாருங்க. ஒரு தீர்மானத்தோடு கர்த்தருடைய ஆலயத்தை தேடுங்க. தேவ மகிமை நம்ம சுற்றி பிரகாசிக்கும். தேவனுடைய ஆசீர்வாதம் நம்ம சுற்றி பிரகாசிக்கும். தேவன் நம்மை ஆசீர்வித்து ஆசீர்வித்து மென்மேலும் உயர்த்துவார். இனி அநேகருடைய வாழ்க்கை தரக்குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் நல்ல எண்ணமே இல்லை. ஒரு சின்ன வாலிபன் எங்கள் குடும்பத்தில் ரிலேஷன் இருக்கிறாரு. அவனுக்கு எப்பவுமே சாராயம் இருந்துக்கினே இருக்கணும். ஒரு 150 ரூபா கொடு, ஒரு 90 ரூபா கொடு, அவங்க வீட்டுக்கு போனால் இதே கேட்டுன்னு இருப்பான். அவனுடைய எண்ணம் என்னடான்னா குடி, வேறு எதுவுமே தேவையில்லைன்றாங்க. அநேகர் அப்படித்தான். ஆனால் நம்ம என்னடான்னா, நம்ம இதெல்லாம் வேணாம், கர்த்தரை தேடுவோம் என்று நினைச்சோம் என்று கேட்டால் எப்பேற்பட்ட குடியும் விட்டு விலக முடியும், எப்பேற்பட்ட ஒரு தவறான வாழ்க்கை விட்டு திருந்த முடியும். நம்மகிட்ட இருக்குதுங்க தீர்மானம். நான் இப்படி தான் வாழ்கிறேன், நான் இப்படி ஜீவிக்கிறேன், நான் இப்படி பரிசுத்தம் அடைகிறேன், நீ கர்த்தருக்காக வாழ உழைக்கிறேன்ப்பா, நான் கர்த்தருடைய பிள்ளை, அவர் என் ஆண்டவர் நடத்தையா, அப்படி ஒரு தீர்மானம் பண்ணி இந்த 2025 நம்ம வாழ்ந்தோம் என்று கேட்டால் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய குடும்பமாக நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். அதுதான் தானியேல் தீட்டுப்படுத்தலை, இந்த உலகத்தின் காரியங்களில் அவன் தீட்டுப்படுத்தலை. நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், நாமும் தீட்டுப்படக்கூடாது. தீட்டில்லாத பரிசுத்தமாய் வாழ கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் நம்ம உண்மையாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். 2025 ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசுத்தமான ஆண்டாக இருக்கட்டும். மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிற, கர்த்தருடைய ஒரு செல்வாக்கை அனுபவிக்கிற ஒரு பரிசுத்தவான்களாக நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை தானியேலை போல ஆசீர்வதித்து ஒரு பிரதானியாய் எல்லா நிலையிலும் கொண்டு போய் வைக்கிறார். அந்த 4 பேரை மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறார். யாருக்கு அந்த கிருபை கிடைக்கும்? அது இந்த காலத்தில் உங்களுக்கும் எனக்கும் கிடைப்பதாக. தானியேலை போல ஒரு தீர்மானத்தோடு வாழ்ந்து கர்த்தருக்காக அவரை போல ஒரு பரிசுத்தவான்களாக வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை போய் சேருவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அனுபவிப்போமாக. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.